தமிழ் சினிமா நேயர்களுக்கு அன்பு வணக்கம். Welcome to Empty Thiraai. Tamil சினிமாவில் முன்னணி நடிகரா வலம் வரக்கூடியவர் தான் நடிகர் தனுஷ். பாடகர், எழுத்தாளர், நடிகர், இயக்குனர், தயாரிப்பாளர் என பன்முகம் கொண்டவர். இவரது இயக்கத்துல கடைசியா வெளிவந்த திரைப்படம் தான் நிலவுக்கு என் மேல் என்னடி கோபம். இந்த திரைப்படம் ஓரளவு மக்களிடையே வரவேற்பை பெற்றது. நடிகர் தனுஷிடம் எந்த ஒரு கதாபாத்திரத்தை கொடுத்தாலும் அதை சிறப்பாக செய்வதற்காக நூறு சதவீதம் கடினமாக உழைப்பார். அதனாலதான் அவர் தமிழ் பட உலகின் முன்னணி நாயகனாக வலம் வருகிறார். வரிசையாக கை நிறைய படங்கள் பிஸியாக நடித்து வரும் நடிகர் தனுஷ் தெலுங்கில் முன்னணி இயக்குனரும் தேசிய விருது பெற்றவருமான சேகர் கம்முலா இயக்கத்துல நடித்துள்ள திரைப்படம் தான் குபேரா. இந்த படம் வருகிற ஜூன் இருபதாம் தேதி திரையரங்குல வெளியாக உள்ளது. இந்த படம் தனுஷ் நடிப்பில் வெளியாகும் நேரடி தெலுங்கு திரைப்படமாகும். அரசியல் த்ரில்லர் ஜானல்ல எடுக்கப்பட்டுள்ள குபேரா படத்தில் தனுஷுடன் நாகார்ஜுனா, ரஷ்மிகா மந்தானா, ஜிம் சரப் உள்ளிட்டோர் முக்கிய கதாபாத்திரங்களை நடித்துள்ளனர். இந்த படத்துல தனுஷ் தேவா என்ற கதாபாத்திரத்துல வித்தியாசமான தோற்றத்துல நடித்திருக்கிறார். தமிழ், தெலுங்கு, இந்தி, கன்னடம் மற்றும் மலையாளம் ஆகிய மொழிகள்ல பேன் இந்தியாவாக உருவாகியுள்ள இப்படம் வருகிற ஜூன் இருபதாம் தேதி வெளியாக உள்ளது. இந்த நிலையில நடிகர் தனுஷின் குபேரா படத்துடன் போட்டி போட நேரடியாக களத்தில் இறங்கியுள்ளது அதர்வாவின் டிஎன்ஏ படமும். ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு பத்ரி வெங்கடேஷ் இயக்கத்துல வெளியான பானா காத்தாடி படத்தின் மூலமா தமிழ் சினிமாவுல கதாநாயகனா அறிமுகமானவர் அதர்வா முரளி. இவர் மறைந்த நடிகர் முரளியின் மகன். அதனைத் தொடர்ந்து இவர் நடிப்புல வெளியான பரதேசி, இமைக்கா நொடிகள், சண்டி வீரன், ஈட்டி போன்ற படங்கள் மக்களிடையே நல்ல வரவேற்பை பெற்று தனக்கென தனி ரசிகர் கூட்டத்தை உருவாக்கி கொண்டார். நெல்சன் வெங்கடேசன் இயக்கத்துல உருவான டிஎன்ஏ திரைப்படத்தில் அதர்வா கதாநாயகனாக நடித்துள்ளார். அதர்வா இரட்டை வேடத்தில் நடித்துள்ள இந்த படத்துல இவருக்கு ஜோடியாக சித்தா படத்தின் மூலம் கவனம் ஈர்த்த நிமிஷா ஜெயசன் நடித்துள்ளார். இப்படத்தின் படப்பிடிப்பு பணிகள் நிறைவடைந்த நிலையில வரும் ஜூன் இருபதாம் தேதி படத்தை வெளியிட படக்குழு திட்டமிட்டுள்ளது. இந்த நிலையில தனுஷின் குபேரா மற்றும் அதர்வாவின் டிஎன்ஏ ஆகிய இரண்டு படங்களும் ஒரே நாளில, அதாவது ஜூன் இருபதாம் தேதி வெளியாவதாக தகவல் வெளிவந்திருக்கு. யாருடைய படம் வெற்றி பெறும் அப்படிங்கிற மாதிரி ரசிகர்களிடையே எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது அதிகரிச்சிருக்கு. அது மட்டுமின்றி குபேரா மற்றும் டிஎன்ஏ இடையே போட்டி கடுமையா இருக்கும் அப்படின்ற மாதிரியும் சொல்லப்படுகிறது. அடுத்த அப்டேட்ல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.